ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். கடகலக்கண கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி திசையில் கேது புத்தியா என்ற பதிவு தான் இருந்தது. பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர இரண்டாம் ராசின்னு இரண்டாம் பாவமான சிம்ம ராசியின் பதிவாகும். இந்த சிம்ம ராசி என்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனை கேது பலன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிற அந்த பதி பதிவாகும். இந்த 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 பதிவு நாங்கள் எப்படி பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசி கட்டத்தை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்கும். பன்னெண்டு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பார் மாதிரி கோடு இழுத்து பார்த்தீங்கன்னா லா போட்டிருக்கும். அதுதான் உங்கள் லக்கணம் ஒன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லக்கண பாவங்க. அதிலேருந்து என்னன்னீங்கனாக்கா ரெண்டாம் மூணாம் நாலாம் பாவம்னு சரி செஞ்சு நீ பலனை பார்த்துக்கலாம். அது என்னும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தோட பலன் தான். ஓகேங்களா? அப்போ அதுக்கு முன் பேச்சு பின் பேச்சில் பார்த்தீங்கன்னாக்கா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அந்த நட்சத்திர சாரம் வர கிரகத்தை போட்டிருப்பாங்க. அப்போ அது அது பிரகாரம் நீங்கள் வந்து நம்ம சொல்கிறத நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணீங்கன்னா கரெக்டாக நீங்கள் பலனை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கடகலக்கணம் கடகராசி பலன் நீங்கள் பார்க்கணும் கேட்டாங்க, அப்படி கிடையாதுங்க. கடகலக்கணமாக வந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்கள் உங்களுக்கு சுக்கிரதசை கேது புத்தி நடக்குமானால் ஆ சாரிங்க, சனி திசையில் கேது புத்தி நடக்குமானால் உங்களுக்கு லக்கண பாவ ரீதியாக நீங்கள் அப்போ பலன் அப்படியே பார்த்துக்கலாம். இது எத்தனை ஆண்டுகாலம் நீங்கள் செயல்பாட்டில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ச- சனி திசையானது பத்தொம்பது ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். ச சனி திசையில் கேது புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு வருடம் ஒரு மாதம் ஒம்பது நாட்கள் வரைக்கும் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா அது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா இது ஏழு கோடி எட்டு கோடி தசை சனி திசை புத்தி பார்த்தீங்கன்னா கேது புத்தி. இப்போ உங்கள் லக்கணத்தை எண்ணி வர இ- இரண்டாம் ராசினா இரண்டாம் பாகமான சிம்மராசி நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்துடலாங்க. அப்போ சிம்மராசியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்குது, உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்குது. ஓகே, மொத்தம் ஒம்பது பாதம் இருக்குது. சரி, ரைட்டு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கேது பகவான் புத்திநாதன் ஆகிய அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ என்ன சாதனம் நடத்த போகிற பார்ப்போம். அப்போ கேதுவோட சாதம் அவர் சுய சாதத்தில் இருந்து புத்தி நடத்துறார். அப்போ அதுக்கு என்ன பலன் கொடுப்பார்? அப்போ ரெண்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ ரெண்டு பாவம் சம்மந்தப்பட்டு கேது டபுளாக சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒரு ஜோதிட ஜோதிடத்தில் இருக்கிறோம், ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறோம், ஒரு ம ஒரு மந்திர தந்திரத்தில் பண்ணிகிட்டு இருக்கிறோம், மூலிகை சம்மந்தப்பட்டதில் இருக்கிறோம், ஒரு பஞ்சு நூல் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறோம், அது மூலியம் வருமானத்தை ஈட்டுறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு பெருசாக பாதிப்பு இருக்காது. ஒரு சலூன் கடை வச்சுருக்கிறோம், ஓகேங்களா, ஒரு மலை மேலே வேலை பார்க்குறோம், ஒரு இயற்கையில் வளத்தில் வ வேலை பார்க்குறோம், இந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு கொடுக்காதுங்க. ஓகேங்களா? இதை விட்டு வேறு பா பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அத்தனை அத்தனை ஒரு சின்ன சின்ன முடக்கடி கொடுப்பாங்க, ஒரு தயக்கத்தை கொடுப்பாங்க, சொல்கிற வாக்குறுதி நம்ம காப்பாற்ற முடியாது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு உங்களுக்கு சின்ன சின்ன ஒரு தயக்கத்தையும் ஒரு மொ- ஒரு முடக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்ருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா பேச்சில் வந்து ஒரு ஞானத்தை கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி தான் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு தடுமாற்றத்தை நிலை கொடுப்பான்னு கேட்டாக்கா குடும்பத்தில் பட்டற்ற நிலை கொடுத்தாலும் பே சொன்ன வாக்குறுதி காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி காரத்துக்கு உண்டான நீ காரத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக வருங்க. ஓகேங்களா? நீ இதை இதை விட்டுட்டு இதை விட்டுட்டு ஆப்போசிட்டாக நீங்கள் எந்த எந்த ஒரு ஆப்ஷன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அத்தனையும் ஒரு முடக்கடியாகவும் ஒரு இதாக தான் இருக்கும். இதை இத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஞானத்தையும் அறிவு ஆற்றலும் சிறப்பும் பேச்சையும் கொடுப்பார். ஓகேங்களா? சரி, ரைட்டுங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம். அடுத்த சாரத்து போகலாம். அடுத்து பூரம் சாரத்தில் உங்களுடைய புத்திநாத கேது பாகம் பயணிச்சு என்ன பண்ணலாம் போய் பார்ப்போம். ஓகே ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சம்மந்தப்படுதுங்க. அப்போ ரெண்டு சம்மந்த சம்மந்தப்பட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நாலும் பதினொன்று சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ச இந்த சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி இல்லைங்களா சுக்கிர பகவான். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு சம்மந்தப்பட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டு அது மேலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ இது இதுக்கு என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பிசியோதெரப்பி படிக்கிறது, ஒரு மருத்துவம் படிக்கிறது, ஓகேங்களா, ஒரு மருத்துவத்தில் நம்ம இருக்கிறது, ஒரு நரச வேலை பார்க்குறது, சித்த மருத்துவத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் ஒரு பஞ்சை நூலாக்கி நூ நூலை துணியாக்கி அதை ஒரு ஆடையாக்குறது, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கயிறு திரிக்கிறது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு, ஒரு விளக்கு திரி சம்மந்தப்பட்டது, அதாவது ஒரு நூல் இந்த இயற்கை வளத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அலங்கார பொருளாக பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்பில் நம்ம வேலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ சிறப்பாக இருக்கணும். அது மூலம் வரு வருமானத்தும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். படிப்பு உயர்கல்வி, உச்சக்கல்வி, இந்த மாதிரி படிப்பு, இந்த மாதிரி தசாபுத்தி பார்த்தி இந்த இதுக்கு சேர்ந்த கல்வி இதுக்கு அமைப்பாக இருந்தால் நம்மளுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு பிசியோதெரபி பார்க்கக்கூடிய அமைப்பு வரும், சித்த மருத்துவம் பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். அதே நம்மளோட உடம்புக்கு சித்த மருத்துவம் வைத்தியம் இதெல்லாம் பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு வரும், நண்பர்களுக்கு வரும். இந்த மாதிரி எது எடுத்தாலும் இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு இயற்கை வளத்தை தொடும்போது பார்த்தீங்கன்னாக்கா உடம்பாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் நம்மளுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு தாட்டை கொடுக்குங்க.
அதாவது வண்டியை வாங்கினாலும் செகண்ட்ஸ் வண்டிங்க, நகை நகையை வாங்கினாலும் ப ப பழைய பழைய ந நகை ஓகேங்களா. ஆடையை வாங்கினாலும் பார்த்தீங்கன்னாக்கா புது ஆடை வாங்கினா ஒருத்தர் கையில் மாற்றி அவங்க போட்டு கொடுத்து நீங்கள் போட்டுக்கிட்டு நல்லா இருக்குங்க. எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா அதை கொஞ்சம் மத்தியம் பண்ணணுங்க ஓகேங்களா. ஒருத்தர் கைப்பட்டு அடுத்த பிறகு நீங்கள் தொடும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் நீங்கள் உங்களுக்கு ஜெ ஜெயமாகுங்க ஓகேங்களா. அப்போ இந்த காலகட்டம் நண்பர்கிட்ட மூத்த சகோதர சகோதரிட்டு கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருக்கணுங்க ஓகேங்களா. சரி, அடுத்து எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்த சார் என்ன சார்? உத்தரம் சார் இல்லைங்களா. அப்போ இந்த ரெண்டா ரெண்டாம் பா பாவத்தோட சாரம் சூரியனோட சாரத்திலேயே கேது பயணிக்கிறார். அப்போ புத்திநாதன் அப்போ ரெண்டு டபுளாக சம்மந்தப்பட்டு கேது அவன் பயணிக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் இது என்ன பலன் நீங்கள் கேட்டிங்கனாக்கா, நம்ம இது இயற்கை, இந்த மூலிகை, இந்த சம்மந்தப்பட்டது அக்கு பஞ்சு சம்மந்தப்பட்டது இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அரசு அங்கீகாரம் பெற்றதுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு துறைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா என்னங்க இந்த கேதுன்னு இருந்தால் இயற்கை இதை தான் பண்ணணுமா, சாமியார் தான் பண்ணணுமா, இதை தான் பண்ணணுமான்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. வேறு பண்ணலாம். வேறு பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா இதோட காரத்துவம் அருகாமையில இருக்கணுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசு பள்ளிக்கூடம், அரசாங்க அலுவலகம், ஒரு சிவன் கோயில், அந்த மாதிரி இரு இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு அமைச்சிக்கலாம் ஓகேங்களா. இல்லைன்னா ஒரு சித்த சித்தர்கள் இருக்கிறது, சி சித்திர சி ஜீவ சமாதி இருக்கிறது, அதை அதாவது மூலிகை ச த தயாரிப்பு இடம், விவசாய இடம், இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து ஒரு அமை அமைப்பு அமை அமைச்சிக்கிறது. அது மூலியமாக நம்மளுக்கு வந்து ஒரு வண்டி வாகனம் அமையிறது, வீடு அமையிறது, நம்மளுக்கு லாபம் அமையிறது, குடும்பத்தை நல்ல ஒரு ஒரு பொலிவு ஏற்படுறது, ஒரு ஆரம்ப கல்வி, ஒரு உயர்கல்வி, உச்சக்கல்வி, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க ஓகேங்களா. இப்போ நம்ம எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காரத்தை ஓடு தொடும்போது, அதை பார்க்கும்போது, உணரும் போதும், அதை முகரும் போதும், அதை சுவாசிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான காரத்தை கண்டிப்பாக கட்டாயம் நம்மளுக்கு வேற ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை ஞானத்தை அர்ப்பணித்து சிறப்பு கொடுப்பாங்க ஓகேங்களா. சரி, ஒரு பயணிச்சு போய் சிறப்பு வாழ்வு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை, அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை, நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.